வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் துணிச்சலான பட்ஜெட், அமெரிக்காவுடனான உறவு முடிந்தது. பிரதமர் மார்க் கார்னியின் அதிரடி முடிவால் புதிய பொருளாதார போரில் கனடா. கனடாவில் போக்குவரத்து ஸ்தம்பிக்கிறது. ஊழியர்கள் மூன்று நாட்கள் வேலை நிறுத்தம். மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. இனி குழந்தை வளர்ப்பது கவலையே இல்லை. கனடா அரசின் சூப்பர் அறிவிப்பு. கனடா முழுவதும் விற்கப்பட்ட ஆபத்தான இனிப்பு. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. ட்ரம்ப் அரசின் வரி விளையாட்டு. கனடாவை உலுக்கிய வேலை நிறுத்தம். கண்ணீரில் கனடா தொழிலாளர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு இனி அமெரிக்காவை சார்ந்திருக்காது என்று பிரதமர் மார்க் கார்னி அதிரடியாக அறிவித்துள்ளார். தனது அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் அமெரிக்க சார்பை குறைத்து வீண் செலவுகளை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றார். அமெரிக்காவின் புதிய வர்த்தக கொள்கைகளால் கனடாவின் எஃகு, அலுமினியம் போன்ற துறைகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் பேசிய கார்னி, கனடா அமெரிக்கா இடையேயான பல தசாப்த கால நெருங்கிய பொருளாதார உறவு முடிவுக்கு வந்துவிட்டது. நமது பலமே இப்போது பலவீனமாகியுள்ளது என்று குறிப்பிட்டார். நவம்பர் நான்காம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள இந்த பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்களாக அடுத்த பத்து ஆண்டுகளில் அமெரிக்கா அல்லாத நாடுகளுக்கான ஏற்றுமதியை இரட்டிப்பாக்கி கூடுதலாக முன்னூறு பில்லியன் டாலர் வருவாய் ஈட்டுவது, பாதுகாப்பு மற்றும் வீட்டு உள்கட்டமைப்பில் மிகப்பெரிய முதலீடுகளை செய்வது, அதே சமயம் அனைத்து அரசு துறைகளிலும் செலவுகளை குறைத்து சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்வது. இருப்பினும் இந்த திட்டங்களால் கனடாவின் நிதி பற்றாக்குறை இந்த ஆண்டு எழுபது முதல் நூறு மில்லியன் டாலர்கள் என்ற வரலாற்று ஊற்றத்தை தொடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறுபான்மை அரசாங்கம் என்பதால் பட்ஜெட்டை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகளின் ஆதரவு கார்னிக்கு அவசியம். இதற்காக அவர் எதிர்க்கட்சித் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். காலத்தை வீணாக்காமல் தேவையானதை செய்வோம் என கார்னி உறுதியளித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் வரிகளால் கனடாவில் முதலீடுகள் குறைந்து வருவதாகவும் இது ஆட்டோ, ஸ்டீல், மரம் போன்ற முக்கிய தொழில்களில் உள்ள வேலைவாய்ப்புகளுக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக கொள்கைகள் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலம் ஆக்கக்கூடும் போன்ற கருத்துக்களால் இந்த நிச்சயமற்ற தன்மை நிலவுவதாக கூறப்படுகிறது. ஒன்டாரியோவில் வேர்ல்ட் சீரிஸ் டிக்கெட் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளதால் ரசிகர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். பல்லாயிரம் டாலர்களுக்கு டிக்கெட்டுகள் மறுவிற்பனை செய்யப்படுவதை மக்கள் சுரண்டும் செயலென பிரதமர் டக் ஃபோர்ட் கண்டித்துள்ளார். ஆனால் இதில் ஒரு முரண்பாடு உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் டிக்கெட் மறுவிற்பனை விலையை கட்டுப்படுத்தும் சட்டத்தை ஃபோர்டின் அரசாங்கமே ரத்து செய்தது. முந்தைய லிபரல் அரசாங்கம் கொண்டு வந்த இந்த சட்டம் அசல் விலையை விட ஐம்பது சதவீதத்துக்கு மேல் விற்க தடை விதித்திருந்தது. இந்த விலையேற்றத்துக்கு தாங்கள் காரணம் இல்லை என டிக்கெட் மாஸ்டர் நிறுவனம் மறுத்துள்ளது. இந்த நிலையில் என்டிபி மற்றும் லிபரல் கட்சிகள் ஃபோர்ட் ரத்து செய்த அந்த சட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என கடுமையாக வலியுறுத்தியுள்ளன. ஃபோர்டின் கொள்கை மாற்றமே இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டியுள்ள லிபரல் கட்சி சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது ஃபோர்டின் சிறந்த பல்டியாக இருக்கும் என்று விமர்சித்துள்ளது. இதேபோன்ற டிக்கெட் பிரச்சினை டெய்லர் ஸ்விஃப்ட் இசை நிகழ்ச்சியின் போதும் எழுந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கனடா பிரதமர் மார்க் கார்னி எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரேவை சந்திக்கவுள்ளார். நவம்பர் நான்காம் தேதி லிபரல் அரசாங்கத்தின் முதல் வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படவுள்ளது. அதனை மையமாக வைத்து இந்த முக்கிய சந்திப்பு நடைபெறுகிறது. அமெரிக்காவின் சுங்க வரிகளால் கனடாவின் பொருளாதாரம் சவால்களை சந்தித்து வரும் நிலையில் வரவிருக்கும் இந்த பட்ஜெட்டில் செலவு கட்டுப்பாடுகளும் சில முக்கிய புதிய திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளும் இடம்பெறும் என அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. இதேவேளை வரவு செலவு திட்ட தாக்கலுக்கு முன்பாக இந்த வாரம் ஆசியாவில் நடைபெறும் பல பொருளாதார உச்சி மாநாடுகளிலும் பிரதமர் கார்னி கலந்து கொள்ளவிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மொன்றியல் நகரில் போக்குவரத்து கழக ஊழியர்கள் எதிர்வரும் நவம்பர் முதலாம் திகதி, எட்டாம் திகதி மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர். கனடிய பொது ஊழியர் சங்கத்தை சேர்ந்த சுமார் நான்காயிரத்தி ஐநூறு பேருந்து சாரதிகள், மெட்ரோ இயக்குநர்கள் மற்றும் நிலைய பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்கின்றனர். மனிதநேயமற்ற வேலை அட்டவணைகள் மற்றும் சம்பளமில்லாத வேலை நேரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. போக்குவரத்து கழகத்துடனான பலகட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் வேலைநிறுத்தம் மட்டுமே ஒரே தீர்வு என சங்கத்தின் தலைவர் ஃபெடரிக் டேரியன் தெரிவித்துள்ளார். கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளில் இதுவே முதல் வேலை நிறுத்தம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதற்கட்ட போராட்டம் பலனளிக்காவிட்டால் அடுத்தடுத்த வேலை நிறுத்தங்கள் தொடரும் எனவும் சங்கம் எச்சரித்துள்ளது. இருப்பினும் இந்த வேலை நிறுத்தத்தின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கான போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்படாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டோவாவின் டவுன்டவுன் பகுதியில் உள்ள புனித பேட்ரிக்ஸ் பசிலிக்கா சனிக்கிழமைகளில் தேவாலயத்தைச் சுற்றியுள்ள தெருக்களில் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கும் நகர சபையின் புதிய திட்டத்தை உடனடியாக நிறுத்தக் கோரி கோரிக்கை விடுத்துள்ளது. சனிக்கிழமைகளில் நடைபெறும் திருமணங்கள், ஞானஸ்நானங்கள், இறுதிச் சடங்குகள் மற்றும் சிறப்பு திருப்பலிகளில் கலந்து கொள்ள மக்கள் வருவதால் இந்த புதிய கட்டண விதி பெரும் சிரமத்தை ஏற்படுத்துவதாக தேவாலயத்தின் தந்தை ஸ்டீபன் அமஸ் தெரிவித்துள்ளார். தங்களிடம் முறையாக கலந்தாலோசிக்காமல் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டதாகவும் தேவாலயத்தை மட்டுமே கொண்டிருக்கும் நேப்பியன் தெருவில் கட்டணம் விதிப்பது அர்த்தமற்றது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் நகரசபையோ டவுன் டவுன் பகுதியில் எண்பத்தி ஏழு வீதம் வரை வாகன நிறுத்துமிடங்கள் நிரம்பி வழிவதால் வாகன சுழற்சியை ஊக்குவிக்கவே சனிக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இந்த கட்டணம் அறவிடப்படுவதாக தெரிவிக்கிறது. பைவர்ட் மார்க்கெட், லிட்டில் இத்தாலி போன்ற நகரின் பிற பகுதிகளிலும் பார்க்கிங் கட்டண நேரங்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் தற்போது நகர சபைக்கும் வழிபாட்டு தலங்களுக்கும் இடையே ஒரு புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மானிட்டோபாவில் பெற்றோர்களின் குழந்தை வளர்ப்பு பணிகளை எளிதாக்க பேரண்டிங் இன் மானிட்டோபா என்ற புதிய இணையதளத்தை மாகாண அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. மானிட்டோபா சுகாதார அமைச்சர் ஓசாமா அசாக்வாரா புதன்கிழமை இந்த இணையதளத்தை தொடங்கி வைத்தார். கர்ப்ப காலம் முதல் குழந்தைகளின் முதல் ஐந்து வயது வரை தேவையான அனைத்து நம்பகமான தகவல்களையும் ஒரே இடத்தில் வழங்குவதே இதன் நோக்கம். இந்த தளத்தில் நிபுணர்களால் சரிபார்க்கப்பட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் உள்ளன. குழந்தைகளின் பாதுகாப்பான தூக்கம், திட உணவுகளை தொடங்குவது மற்றும் எப்போது மருத்துவரை அணுக வேண்டும் போன்ற முக்கிய தகவல்களை இதில் பெறலாம். மேலும் இந்த கட்டுரைகள் இருநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கும் வசதியும் உள்ளது. கடந்த ஆண்டு குழந்தைகளின் தூக்கம் தொடர்பான இறப்புகள் குறித்து வெளியான ஒரு அறிக்கையின் பரிந்துரையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார நிபுணர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்ட இந்த இணையதளத்துக்கு இருபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு டாலர் செலவானதாக மாகாண அரசு தெரிவித்துள்ளது. கனடாவின் முன்னணி மலிவு விலை விற்பனை அங்காடி டோலராமா தனது கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட இனிப்பு பொருள் ஒன்றை உடல்நல பாதிப்பு அபாய காரணமாக திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. கனடா உணவு பரிசோதனை முகமை கடந்த வாரம் வெளியிட்ட ஒரு அறிவிப்பின்படி பிஸ்குவி என்ற பிராண்டின் கீழ் விற்பனை செய்யப்பட்ட சாக்லேட் நிரப்பிய வாஃபில் உணவுப் பொருட்களில் பூஞ்சை கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இந்த திரும்பப் பெறல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திரும்பப் பெறல் நூற்றி எண்பது கிராம் எடையுள்ள பொதிகளுக்கு பொருந்தும் மற்றும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே பன்னிரண்டாம் திகதி வரையான காலாவதி திகதிகளை கொண்ட பொருட்களுக்கே இந்த அறிவிப்பு பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சி எஃப் ஐ ஏ தனது எச்சரிக்கை அறிவிப்பில் பாதிக்கப்பட்ட பொருளை பயன்படுத்தாதீர்கள், விற்காதீர்கள், வாங்காதீர்கள் அல்லது பகிராதீர்கள் என்று பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த இனிப்பு பொருளானது கனடா முழுவதும் உள்ள டோலராமா கடைகளில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திரும்பப் பெறல் மூன்றாம் வகுப்பு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வகைப்பாடு குறித்த பொருளை உட்கொண்டால் மனிதர்களின் ஆரோக்கியத்துக்கு குறைந்த அளவிலான அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கிறது. இந்த ஆண்டில் டோலராமா நிறுவனம் உணவுப் பொருள் ஒன்றை திரும்பப் பெறுவது இது இரண்டாவது முறையாகும். ஹாமில்டன் சாலை வணிக மேம்பாட்டு சங்கம் அதாவது பி ஐ ஏ ஒரு பெரிய ஆன்லைன் பிஷிங் மோசடியில் சிக்கி ஒரு லட்சத்தி பதினோராயிரம் டாலர் தொகையை இழந்துள்ளது. சங்கத்தின் நிர்வாக இயக்குநர்களின் வங்கி விவரங்களை திருடிய மோசடியாளர்கள் கணக்கை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். திருடப்பட்ட மொத்த தொகையான ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் டாலரில் வெறும் பதினான்காயிரம் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது. நிர்வாக இயக்குநரின் சான்றுகள் பயன்படுத்தப்பட்டதால் இந்த இழப்புக்கு தாங்கள் பொறுப்பல்ல என்று ஸ்கோஷியா பேங்க் கைவிரித்துவிட்டது. திருடு போன பணம் உள்ளூர் வணிகங்களிடம் வசூலிக்கப்பட்ட வரி மற்றும் நகரசபை வழங்கிய மானியமாகும். இந்த நிதி இழப்பை சமாளிக்க பி ஐ ஏ உடனடியாக ஊழியர்களை குறைத்து செலவுகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. தற்போது வங்கி நிறுவனத்தை மாற்றியுள்ளதுடன் எதிர்கால பாதுகாப்புக்காக காப்பீடு நடவடிக்கைகளையும் ஆராய்ந்து வருவதாக பி ஐ ஏவின் இயக்குநர்கள் குழு தெரிவித்துள்ளது. இதுகுறித்த முழுமையான விவரங்கள் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறும் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்படும்.
அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு காரணமாக கியூபெக்கின் செயின்ட் த்ரேஸ் பகுதியில் உள்ள பேக்கர் வர்த்தக ட்ரக் உற்பத்தி ஆலையில் மேலும் முன்னூறு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் நடுத்தர மற்றும் கனக ட்ரக்குகளுக்கு நவம்பர் ஒன்று முதல் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்ற அறிவிப்பை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களில் இதே ஆலையில் ஏற்கனவே நானூற்றி இருபத்தி ஐந்து பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த பணி நீக்கங்கள் கவலை அளிப்பதாக கூறியுள்ள ஜூனிஃபர் தொழிற்சங்கம் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஹைட்ரோ கியூபெக் போன்ற அரசு நிறுவனங்கள் உள்ளூர் உற்பத்தியான பேக்கர் நிறுவனத்திடம் இருந்து பொருட்களை வாங்க உத்தரவிடுவதன் மூலம் எஞ்சியுள்ள வேலைகளை பாதுகாக்க வேண்டும் எனவும் கியூபெக் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதாக அரசு உறுதியளித்துள்ள நிலையில் இந்த நிறுவனம் இந்த பணி நீக்கங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. இதனிடையே கடந்த ஆண்டை விட நிறுவனத்தின் வருவாய் மற்றும் லாபம் இந்த காலாண்டில் கணிசமாக குறைந்துள்ளது. பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னூறு பேரும் தங்களுடைய வேதனைகளை தற்போது பகிர்ந்து வருகின்றனர். கனடாவில் வேலை இழப்புகள் அதிகரித்து வருவதாகவும் அவர்கள் தங்களுடைய கவலைகளை தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.